ஆக்சுவலா அவர் ஒரு மன்னர் தான் இல்லையா?
ஆமா.
அவர் எப்படி ஆட்கொள்ளப்பட்டு இந்த ஆழ்வாருங்கிற நிலை அடைந்தார்?
எப்பொழுதுமே இந்த தேசத்துல மன்னர்கள் அத்தனை பேரும் ஆஸ்தீகர்கள் தான்.
ம்.
இவர் எப்படி இப்படி ஆன்மீகத்துக்கு திரும்பினார்னா லவ் தான்.
ம்.
சுவாமி மணவாள மாமுனிகள் சொல்வார், அனைத்த வேலும் தொழுத கையும்னு வர்ணிக்கிறார் திருமங்கையாழ்வாருடைய வடிவழக.
ம். ஓ!
சி எல்லாரும் அந்த பாப்பத்தை பார்த்து பயந்தான்.
ம்.
இப்ப பாப்பம்ன்றதான ஒரு கான்செப்டை நோபடி.
கிடையாது.
பெண்களாலத்தான் இந்த உலகத்துல தர்மம் காப்பாற்றப்படுகிறது.
ம்.
எந்த இடத்துல பெண்கள் முரண்டு பிடிக்கிறாளோ அல்லது பெண்கள் தடம் மாறுகிறார்களோ அந்த இடத்துல.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய முக்கியமான நாள்களையும் அந்த மாதத்துல அவதாரம் செய்த அஹ், முக்கியமான அஹ், ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ அவர்களை பற்றின தகவல்களையும் நாம தொடர்ந்து நாம கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்துல அவதாரம் செய்த ஒரு அற்புதமான ஒரு ஆழ்வார் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அஹ், சுவாமி, கார்த்திகை மாதம் திருமங்கை ஆழ்வார் அவருடைய அவதாரம் வருது இல்லையா? திருமங்கை ஆழ்வார் அதுதான் அவருடைய இயற்பெயரே, அதுதானா?
திருமங்கை அப்படின்றது அந்த ஊரு, அந்த ஏரியா அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
ஆலிநாடன், அரட்டமுக்கி, அடையார்ஜியம், இதெல்லாம் அவருடையதான டைட்டில்ஸும் சொல்கிறோம் நம்ம.
ம், ம்.
பிரதானமாக அவர் வந்து ஆலிநாடன், மங்கை வேந்தன், கலிகன்றி என்பதாக அவருக்கு ஒரு பெயர்.
ம். ஓ.
என்னன்னா, அதாவது அந்த கருத்த திருமேனியோட பலத்தோட இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்றது.
ம். ம். ம்.
பொதுவாக சம்பிரதாயத்தில் திருமங்கை ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் அப்படின்றதாகவே நம்ம அவரை சொல்லி வழக்கமாக எடுத்து கலியன் கலியன் அப்படின்னு சொல்லுவா.
ம். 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 ம்.
சட்டுன்னு சொல்லலாம் கலியன் அப்படின்னு சொல்றது உண்டு.
ம். ம்.
அது ஆழ்வாருடையதான பல திருநாமங்கள் ஒரு திருநாமம்.
ம். Okay okay. ஆக்சுவலா அவர் ஒரு மன்னர் தான் இல்லையா?
ஆமாம்.
அவர் எப்படி ஆட்கொள்ளப்பட்டு அஹ், இந்த ஆழ்வாருங்கிற நிலை அடைந்தார்?
எப்பொழுதுமே இந்த தேசத்துல மன்னர்கள் அத்தனை பேரும் ஆஸ்தீகர்கள் தான்.
ம். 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 ம்.
இந்த தேசத்துல பிறந்து இந்த தேசத்திலே வளர்ந்த மன்னர்கள் அத்தனை பேரும்.
ம். ம். புரியுது புரியுது.
அதனால அவர்களுக்கும் ஆஸ்தீகத்துக்கும் சம்பந்தம் உண்டு.
ம். ம். ம்.
தன்னை ஆஸ்தீகன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அதை வந்து அவர்களுடையதான மனோபாவத்தை நாம ஏற்கிறது இல்லை.
ம். ம்.
இவர் எடுத்துக்கோங்க, இவர் ஒரு குறுநில மன்னர், ஒரு பெட்டி கிங் அந்த காலத்துல.
ம். ம். ம்.
அங்க நீங்க போனீங்கன்னா இப்ப இந்த திருவாலி திருநகரி என்பதான அந்த இடம் இருக்கு இல்லையா, அங்க சீர்காழி சிதம்பரம் தாண்டி திருவாலி திருநகரின்னு ஒரு பன்னெண்டு திவிதேசங்கள் இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு அந்த நம்ம பண்ணையார்னு சொல்லுவோம் சில பேரை, சில பேரை ஜமீன்தார்னு சொல்றோம்.
ம்.
அதுக்கும் ஒரு லெவல் மேல இவர் வந்து ஒரு சின்ன குறுநில மன்னராக அவர் இருந்திருந்தார்.
ம். ம்.
சோழராஜாவுக்கு உட்பட்டதான ஒரு ராஜ்யத்துல அவர் இருந்திருந்தார்.
ம்.
உண்மையில பார்க்கணும்னா இவர் எப்படி இப்படி ஆன்மீகத்துக்கு திரும்பினார்னா லவ் தான்.
ம். ம். ஓ.
சரிதான். ஆ.
இது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல?
அது ஆமா.
அதாவது லவ்ல ஒருத்தன் விழுந்துட்டான்னா அவன் ஆன்மீகத்தை விட்டு வெளில தான் போவான்.
போவான். ஆ.
அதுதான் இன்னைக்கு ட்ரெண்டு.
ஆமா. ஆ.
ஏன்னா நான் என்னுடைய வருத்தத்தை சொல்றேன், நான் பிரத்யட்சமா பாக்குறேன்.
ஆ. ம்.
என்கிட்ட இருக்கிற என்னுடைய சிஷ்ய பசங்க ஐடியில் தான் ஒர்க் பண்றா, கை நிறைய மாசம் மாசம் சம்பளம் வாங்குறா, ஒன்றும் குறவுலாம் கிடையாது, நெத்திக்கிட்டுக்கிறா, மூணு வேளை சந்தியானம் பண்றா, நல்ல திவ்ய பிரபந்தம் வேத பாராயணம் பண்றா, ஆபீஸும் போறா.
ம். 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 ம்.
அதனால அந்த பசங்களுக்கு கல்யாணமே ஆகலை. இப்ப இருக்கிற பெண்கள்லாம் இப்படிலாம் இருந்தா அப் வந்து அப்பிச்சி அம்மாஞ்சி பிரயோஜனம் இல்லை அப்படின்றதுக்கும் ஒட்டுமொத்தமா நான் குறை சொல்லலை.
ம். ம். எல்லாரையும் சொல்ல முடியாது.
ஆனால் ஆனால் ninety nine point nine percent I mark this word, பெண்கள்
ம். ம். ம்.
ஐ ஆம் ரிலீஜியஸ் அப்படின்னு தோலை குலுக்கிறாளே தவிர்த்து ரிலீஜனை ஃபாலோ பண்ற ஐடென்டிட்டியோட இருந்தா
ம். ம்.
புருஷ பசங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றான்.
ஓ!
இது என்ன கலாச்சாரமோ, இது என்ன எதிர்பார்ப்போ நமக்கு புரியல.
ம், ம். ம். ம்.
ஆனா திருமங்கை ஆழ்வார் ஒரு சிறந்த வைஷ்ணவனா மாறிடதற்கு காரணமே அவருடைய காதல் தான்.
ம். ம். ஓ!
அவருடைய அதனுடைய பின்னணியில ஒரு லவ் ஸ்டோரி தான். என்னன்னா, ஒரு சமயம் சில அப்சர ஸ்திரீகள்லாம் அங்க இருக்கிற ஒரு புஷ்கரணியில குளத்துல தீர்த்தாமாட வந்தான்.
ம். ம். ம்.
வந்துட்டு அவ அவெல்லாம் தீர்த்தா மட்டும் கிளம்பி போயிட்டா. ஒரு பெண் மட்டும் கொஞ்ச நேரம் அதுல இருந்தா.
ம்.
அப்ப அங்க ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் வந்தார். என்னடா தண்ணியில ஒரு பெண் இருக்காளே, குமுதத்துல அந்த குமுதம்ன்றதான புஷ்பத்துல ஒரு பெண் இருக்காளே, யாரம்மானினா நான் தான் உங்களுடைய பெண் குமுதவல்லின்னா.
ம்.
அந்த அவளை பெண்ணா எடுத்து இவர் வளர்த்துட்டு இருக்கார்.
ஓ!
ஒரு ஸ்ரீ வைஷ்ணவருடைய வீட்டுல ஒரு பெண் பிள்ளை எப்படி வளர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த பெண்ணினுடைய வளர்ப்பும் ஆண்டாளுடைய வளர்ப்பும் ஒரு உதாகரணம்.
ம். ம். ம்.
பாருங்கோ, பெண்களை படிக்க வேண்டாம்னு சொல்லலை, பெண்களுக்கு நாகரீகம் வேண்டான்னு சொல்லலை, பெண்கள் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளும் வலிமையை சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம்னு சொல்லலை. ஆனா இதெல்லாம் ஆஸ்திகத்தை விட்டுட்டு தான் பண்ணணுன்றதாக தப்பா நினைச்சுக்கிறான். அதை தான் நாம எதிர்க்கிறோம்.
புரியுது, புரியுது. ம், ம். புரியுது.
அதை யாருமே அதை சரியான ஆங்கிள் புரிஞ்சுக்கிறது இல்லை, குறிப்பா பெண்கள்.
ம், ம். ம்.
அதை விட முக்கியம் பெண்களை வளர்க்கும் பெற்றோர்கள்.
ம், ம்.
அவளுடைய அட்ராசிட்டி எனக்கு தெரிஞ்சு கமெண்ட்ஸ் கொட்டும் இந்த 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 எபிசோடுக்கு.
ம். <laughs> இல்ல, இல்ல.
திருமங்கையாழ்வாரை பத்தி பேசுறாங்களே, இதை பத்தி எல்லாரும் பேசுவான்.
இது ஆ.
அவர் தன்னுடைய பெண்ணை ஒரு நல்ல நல்ல பக்தி சிந்தனையோட, அதே சமயத்துல அவளுக்கு தேவையான கல்வி கேள்விகளில் ஒரு குறவும் இல்லாமல் வச்சிருக்கார்.
ம். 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 ஓகே.
அதுல ஒன்றும் காம்ப்ரமைஸே கிடையாது.
ம்.
ஆனா ஒரு நல்ல பக்தி சிந்தனையோட அந்த பெண்ணை உருவாக்கிட்டு இருக்கார். இவர் யாரு?
ம்.
ராஜா.
ம்.
ஒரு நாள் அப்படி வரச்ச அந்த பெண்ணை பார்க்கிறார்.
ம். ம்.
அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினான்.
ம்.
இவர் பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆயிட்டார்.
ம்.
அது என்னமோ சொல்லுவாள், சிலு சிலு காத்தடிக்கும், இவாளுக்கு மட்டும் காத்தடிக்கும், அதுல ஒரு வாசனை வரும் அப்படிலாம் காமிக்கிறாளே, அதெல்லாம் எடுத்துக்கோங்க நீங்க.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ம்.
இதெல்லாம் அவருக்கு அந்த ஃபீலிங்ஸ்லாம் வந்தது.
வருது. ம்.
இவள் எனக்குரியவள், எனக்கே உரியவள் அப்படின்றத புரிஞ்சுட்டார். அவர் போய் ப்ரப்போஸ் பண்ணிட்டார்.
ம். ம். ம்.
ஏன்னா அதிரடி இவர், யாருக்கும் பயப்பட மாட்டார்.
பயப்பட மாட்டாரு.
அடங்காத காலை, கட்டிலங்கால, கையில பெரிய பதவி வேற இருக்கு, வாழு வேலுலாம் வச்சுட்டு அந்த பக்கத்துல அவரை எதிர்க்கிறதுக்கு யாரும் கிடையாது.
ம். ம்.
இவர் படைத்தளபதி, இவர் போர்க்களத்துல இவர் முன்னாடி நிக்கிறாரு சொன்னா எதிரிகள்லாம் அஞ்சு நடுக்குவோம், ஐயோ இவர் வந்துட்டாரேன்னு பயந்துருவான்.
ம். ம்.
அந்த அளவுக்கு வீராதி வீரன், சூராதி சூரன்.
ம்.
ஊர்ல எத்தனையோ பேர் இவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கான்.
ம். ம்.
அதெல்லாம் இவர் யாரும் எடுத்து பார்க்கல. இவருக்கு அந்த பெண் குமுதவல்லி இடத்துல ஒரு ஆசை வந்தது.
ம்.
அவளை போய் ப்ரப்போஸ் பண்ணினார்.
ம்.
I love you அப்படின்ட்டு. அவன் சொன்னான், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு,
ம்.
நான் உங்களை நிச்சயம் கல்யாணம் பண்ணிக்கிறேன், பட் உங்களுடைய இந்த அட்டையர் எனக்கு பிடிக்கலன்னா.
ம். ம். ம்.
ஏன்னா அட்டையர் நல்ல ஒரு கட்டு மஸ்தா, கையில கத்தி வில்லு எல்லாம் வச்சுட்டு இருக்காரு. நோ நோ, நான் அதை பத்தி சொல்லலை, நெத்தியில ஒண்ணுமே இல்லை,
ம்.
ஒரு திரமன் காப்பு நெத்தியில இல்லை உங்களுக்கு.
ம்.
அதே போல ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்குரிய அடையாளமான இலச்சனைகள் உங்களுக்கு யார் ஆச்சாரியன், எந்த ஆச்சாரியன்கிட்ட உங்களுக்கு சம்பந்தம், எந்த ஸ்ரீ வைஷ்ணவத்தை உங்களுக்கு வந்தது, திருமண் காப்பே இல்லையே உங்களுக்கு.
எதுவும் இல்ல. ம். ம். ம்.
எனக்கு ஸ்ரீ வைஷ்ணவனாக இருந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். எங்கள் அப்பா என்னை அப்படிதான் வளர்த்துருக்கார்.
ம்.
நம்முடைய சனாதன தர்மத்தின் பால் பற்றுதல் கொண்டு அதன் வழி நடப்பவர்களைத்தான் நான் விரும்புவேன்.
ம். ம்.
இன்னொன்று, எனக்கு ஒன் மோர் கண்டிஷன் என்ன அப்படின்னு கேட்டால், தினந்தோறும் ஆயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு போஜனம் பண்ணி வைக்கணும்.
ஓ! எங்க போறது? ம்.
ஆமா, அவ சொல்லிட்டா.
ஆ. ஆனா மன்னன் தானே.
ஆ அதுதான், தினந்தோறும் ஆயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு போஜனம் பண்ணி வைக்கணும்.
அவனுக்கு என்ன? ம். ம்.
இதெல்லாம் நீங்க இந்த கண்டிஷன்லாம் ஓகேன்னா நான் ஓகேன்னாரு.
ம். ம்.
சி, காதலிக்கிறதுல கூட எவ்வளவு பெரிய ஒரு தர்மத்தை பேஸ் பண்ணி அந்த பெண் இருந்திருக்கா பாருங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
She was highly impressed by Thirumangai Alvar. அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது.
ம். ம். ம்.
இவர் பேர்ல அவளுக்கு ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் இருக்கு.
ம்.
ஆனா அதுக்கோசரம் I cannot sacrifice the my தர்மம்.
ம்.
இப்ப என்ன பண்றதுக்கு அந்த பொண்ணுங்க, நீ இந்த மாதிரிலாம் ரிலீஜியஸா இருந்தா I don't like it அப்படின்றது.
ம். ம். சரிதான். ம்.
ஆமா. <laughs>
ஏன் இதுக்கு மேல சொல்லவும் முடியல.
ஆமா.
நானா உபன்யாசங்கள் நிறைய காட்டமா சொல்லியிருக்கேன் நான்.
ஆ, ஆ, ஆ.
அதனால என் பேர்ல நிறைய பேருக்கு வருத்தம், நிறைய பேர் என்ன ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா.
ம்.
That doesn't matter.
ம். ம், ம், ம்.
ஆனா இதான் உண்மை, இதான் யதார்த்தம். நான் தினந்தோறும் பப்ளிக்கை சந்திக்கிறேன், என்ன நடக்கிறது ஒவ்வொரு ஃபேமிலியிலன்னு தெரியுது.
ம். தெரியுது. Correct, correct. பண்ண முடியாது.
ட்ரெடிஷ்னலா இருக்கிறது குற்றம் என்ற அளவிற்கு இன்றைய பெண்களுடைய மனோநிலை இருக்கிறது,
ம். ம். ம், ம், ம். அது நிஜம்தான். ஓகே.
யுவதிகள்.
ம்.
அதான்.
சரி.
அப்போ இவர் சரி அப்படின்னு, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா நீ என்ன கண்டிஷன் போட்டாலும் நான் ஒத்துக்கிறேன்ட்டு நெத்திக்கு திருமணத்துக்கு ஆரம்பிக்கிறார்.
ஓ! குட். சூப்பர்.
பளிச்சுன்னு இட்டுக்கிறார்.
பரவால்ல.
ஆபீஸ் போச்சாலும் அழிச்சிட்டு போல,
<laughs>
தெரிஞ்சும் தெரியாமல் இட்டுட்டு வேர்வையில அழிஞ்சிட்டு அப்படி சொல்லலை, நான்னா பளிச்சுன்னு இட்டுக்கிறார்.
ம், ம், ம். ஆ.
அழகா இருக்கார்.
அ.
டெய்லி ஆயிரம் பேருக்கு ததியாராதனை பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
சந்தோஷமா இருக்கு.
ம்.
அவளை கல்யாணமும் பண்ணிக்கிறார்.
ம்.
அவ கூட இருந்து அவருக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்றா.
ம்.
நல்ல நல்ல காரியங்களை பண்றதுக்கு அவரை உற்சாகப்படுத்துறான்.
ம்.
ஏன்னா அர்ஜுனனே சொல்றான், கிருஷ்ணா, ஸ்திரீகளால தான் பெண்களால தான் தர்மம் உலகத்துல காப்பாற்றப்படுறது. எவ்வளவு பெரிய உண்மை தெரியுமா இது?
ம். ம், ம்.
பெண்களால தான் இந்த உலகத்துல தர்மம் காப்பாற்றப்படுகிறது.
ம்.
எந்த இடத்துல பெண்கள் முரண்டு பிடிக்கிறாளோ அல்லது பெண்கள் தடம் மாறுகிறார்களோ அந்த இடத்துல தர்மம் போடுறது.
ம். ஓகே.
மகாபாரத யுத்தம்ன்றது பெரிய யுத்தம் நடக்கிறது.
ம், ம், ம்.
இப்போ ஒரு ஃபேமிலியில பெரியவர் ஒருத்தர் இருக்கார், தாத்தா. அவர், அவருடைய பிள்ளை, பிள்ளையினுடைய பிள்ளை, அதுக்கப்புறம் இந்த பெண்ணினுடைய சகோதரன், அதே மாதிரி தாயினுடைய சகோதரன், இவர்கள் அஞ்சு பேரும் போர்க்களத்துக்கு போறாங்க.
ம். ம். ம்.
ஒருவேளை இந்த போர்க்களத்துல இவர்கள் ஐவரும் மாண்டு விட்டார்களே ஆனால் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியதான பெண்களுடைய நிலைமை என்ன?
ம். ம். கஷ்டம்.
அந்த பெண்கள் அடுத்த குழந்தைகளை எப்படி காப்பாத்துவா?
ம், ம், ம்.
மேற்கொண்டு அந்த பெண் அந்த பெண்கள் தன்னுடைய வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னா வேற வழி இல்லாமல் தவறான பாதைக்கு தள்ளப்படலாம்.
ம், ம். ம், ம்.
அப்போ ஒரு குலத்தினுடைய முக்கியமான தர்மமே நாசமாயிடுது.
ம். புரியுது. ம், ம், ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் எது பேஸ் காரணம்? யுத்தம்.
புரியுது.
எங்கள் ராஜ்யத்துக்கோசரம், எங்களுடைய சுயநலத்துக்கோசரம், பாண்டவர்களான நாங்கள் ராஜ்யத்துல உட்கார்ந்துக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு அதர்மத்தை பண்ணலாமா?
ம். ம்.
இந்த மாதிரி எத்தனை குலங்கள், பதினெட்டு அக்ஷோகினி சைன்யம்னா எத்தனை குலங்கள்.
ஏகப்பட்ட
அப்ப அந்த அத்தனை பெண்கள் நூலிழக்கிறார்கள், கைம்பெண்ணாகிறார்கள்.
ம், ம்.
கடைசியில் அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு வழி தெரியாமல் தவறான பாதைக்கு தள்ளப்படுகிறார்கள்னா அவர்கள் தர்மத்தை மீறினதற்கு காரணம் நாங்கள் ஆரம்பித்த யுத்தம் தானே.
ம்.
அப்ப அந்த பாபம் எங்களுக்கு தானே வரும்.
சரி, எல்லாரும் அந்த பாப்பத்தை பார்த்து பயந்தா.
ம்.
இப்ப பாப்பம்ன்றதான ஒரு கான்செப்டை நோபடி,
கிடையாது. இல்ல. பெரும்பாலும் இல்ல.
எத்தனை விதமான ஒரு குற்றங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்துல.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
மேற்கொண்டு நம்மளால சொல்றதுக்கும் வாய் கூசுறது இல்லையா?
ஆமா, ஆமா. நிச்சயமா, நிச்சயமா. பேசுவோம்.
அந்த மாதிரி அந்த பெண் கூட இருந்துட்டாள்னா கணவன் செய்யக்கூடிய அனைத்து தர்மங்களுக்கும் அவள் சப்போர்ட் பண்றான்.
ம். ம்.
மனைவி இல்லாத ஒருவன் எந்த ஒரு தர்மத்தை செய்வதற்கு லாய்க்கு கிடையாது.
ம்.
நீங்க அதுவும் புரிஞ்சுக்கணும்.
ரைட். ம்.
எந்த அளவுக்கு நாம புருஷர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோமோ அந்த மாதிரி மனைவிக்கு இம்பார்ட்டன்ஸ் உண்டு.
ம். ம், ம், ம்.
அந்த மனைவி இல்லாத ஒருவன் எப்படி கணவனை இழந்த பெண்ணை விடோன்னு சொல்றோமோ, மனைவியை இழந்தவனை விடோயர்னு சொல்றோம் இல்லையா?
ம். ம்.
எந்த தர்ம காரியத்துக்கும் லாய்க்கு இல்லை, அதையும் தெரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
அவன் பண்ணக்கூடாது.
ம், ம்.
வாசல்ல பிச்சை கேட்டு வரவனுக்கு இவன் போய் பைசா கொடுக்க கூடாது, மனைவி தான் கொடுக்கணும்.
ஓகே. புரியுது. ம்.
மனைவிக்கு தான் அந்த ரைட்ஸ் இருக்கு, ஃபுல் ரைட்ஸ் இருக்கு. வீட்டில் வரக்கூடிய வரவு செலவுகளை மெயின்டைன் பண்ணி செலவழிக்கிற உரிமை மனைவிக்குத்தான் உண்டு.
ம். ம். ஆமா.
இதை ஏத்துக்கிறவன் ஏத்துக்கிட்டா ஏத்துக்கான போட்டோம்.
ஆமா.
அதனால இந்த குமுதவல்லி கூட இருந்து கம்ப்ளீட்டா இவருக்கு சப்போர்ட் பண்றா.
ம்.
தினந்தோறும் ஆயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு போஜனம் செய்விக்கிறார்கள்.
ம்.
ஆயிரம்னா கரெக்டா ஆயிரம். ஏ நீங்க ஆயிரம் பேர் ஆக்கிறீங்களா கிளம்பி போனா சொல்லுவா.
அது எப்படி முடியும்? <laughs>
சரியா, வரவாளுக்கெல்லாம் சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. இப்போ இவர் குறுநில மன்னர், மாசம் மாசம் ராஜாவுக்கு கப்பம் கட்டணும். ராஜாவுக்கு கப்பம் கட்டணும்னா அது இங்கேருந்து விளைச்சல்லேருந்து இத்தனை மூட்டை நெல் போகணும்னா ததியாராதனம் பண்ணா எங்க நெல் அனுப்புறது?
ம், ம். அது கரெக்ட்டு. ம், ம், ம்.
ராஜா ரெண்டு மூணு தடவை கேட்டு பார்த்தான். ஏன்னா ராஜாவுக்கு இவருடைய பலத்துல கொஞ்சம் பயம்,
ம், ம்.
இவருடைய பலத்துல பயம். அவனும் இவரை முறைச்சிக்க மாட்டான். அவருடைய சொல்லி சொல்லி பார்த்தா ஒன்றும் பண்ணல. என்னடா நீ நினைச்சிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டேன் இருக்கே, நீ நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு ராஜாவுக்கு கோவம் வந்தது.
ம். ம்.
கோவம் வந்து இவரை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சான்.
ம்.
அங்க ஜெயிலில் இருக்கச்சே அவர் என்ன நினைச்சார்னா, ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ததியாராதனை பண்ண முடியலன்னு நினைச்சார்.
ஓ!
அப்பா அவருடைய கனவுல காஞ்சி வரதராஜ பெருமாள் வந்து வேகவதி நதிக்கரையில இந்த இடத்துல புதையல் இருக்கு, அதை எடுத்து ராஜா கிட்ட கொடுங்க.
ஓ! ஓ!
வேகவதி நதியே காணோம்,
ஆமா.
வடிவேல் வேற நதியே காணோம்.
நதியே காணோம்.
வேகவதி நதிக்கரையில ஒரு புதையல் இருக்கு, எடுத்து கொடுன்னு சொன்னான்.
ம்.
இவர் மறுநாள் ராஜாவை கூப்பிட்டார், வாங்க அப்படி சொன்னார்.
ம்.
போனா ராஜா நம்பல. என்ன அது அங்க திருவாலி எங்க இருக்கு? சிதம்பரம்.
ம், ம், ம்.
காஞ்சிபுரம் எங்க இருக்கு?
ம், ம்.
ஆனா வரதராஜ பெருமாள் சொப்பனத்துல வந்தார். வந்து இவர் அழைச்சன் வந்து இவருக்கு காமிச்சார், அந்த நிதியை காமிச்சார். அப்பதான் ராஜா ஆச்சரியப்பட்டான், இவரை போயிட்டு நாம தப்பு பண்ணிட்டோமே, இவரை போய் நம்ம ஜெயிலில் போட்டோமே, நாம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம்.
ம்.
அதனால தான் இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல நீங்க thirumangai alvar பார்த்தீங்கன்னா கையில அந்த பொற்கிழி வச்சுட்டு இருப்பார்.
ஓ! ஓகே.
thirumangai alvar வேகவதி ஆற்றங்கரையில தனக்கு
ம். ம், ம்.
அந்த பொற்புதையில பகவான் எடுத்து கொடுத்ததுக்கு அடையாளமாக கையில பொற்கிழி வச்சுட்டு இருப்பார். அவர் பார்த்தார், ஏண்டா உன் ராஜ்யத்துல இருக்கிறதுனால தானே எனக்கு இந்த பிரச்சனைகள், உங்ககிட்ட நான் குறுநில மன்னனா கை கட்டி சேவகம் பண்றதுனால தான் இந்த பிரச்சனை, இனிமேல் உன் ராஜ்யமாச்சு எனக்காச்சு, நானே ஆம்பிய கூட நான் பாட்டுக்கு பாகவத ததியாராதனை பண்ணிட்டு இருக்கேன்னு வந்துட்டார் வெளியில.
ம். ம், ம். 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 ம், ம், ம்.
வந்துட்டாருன்னா என்ன ஆகுதுன்னா எப்படி ததியாராதனை பண்ண முடியும்?
ஆமா. வேணும் தானே.
அப்போ இவர் தான் ஃபர்ஸ்ட் ராபின்ஹுட்.
ஓ! சரி. அ, ஆ, ஆ.
ஓவரா செல்வம் இருக்கிறவாள்கிட்டேருந்து இவர் என்ன பண்றாரு, அந்த செல்வத்தை பறித்து எளியவர்களுக்கு வறியவர்களுக்கு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சார்.
ம். ம். ஓகே. ம்.
டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சார்.
ம்.
இப்படியே இருந்ததுன்னா சரியில்லை, இவரை பெருமாள் திருத்தி தடுத்தாட்கொள்ள வேண்டும், இவரை மறுபடியும் நம்ம நம்ம சனாதனத்துக்கு நம்ம சம்பிரதாயத்துல முழுமையா ஈடுபடுத்தணும் என்பதாக பெருமாள் தீர்மானம் பண்ணி சாட்சாத் பெருமாளும் பிராட்டியும்,
ம். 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 ம்.
வேதநாராயண பெருமாள் வேதவல்லியான பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்து ஒரு திருமண கோலத்துல, அந்த காலத்துல கல்யாணம் பண்ணிட்டு அந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போவான், நல்ல பெரிய ஊர்வலமா போவான்.
ம். ம், ம்.
இப்ப அதுதான் ஜான்வாசம்னு சொல்றோம், இன்னொன்னு ஊர்வலம்னு சொல்றோம் இல்லையா?
ம், ம். ஆமா.
ஒரு கார்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி இப்பெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காளே, அந்த மாதிரி ஒரு பெரிய பார்ட்டி.
ஆமா, ஆமா, ஆமா.
இவருக்கு இவருக்கு நிறைய ஸ்பை ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
இப்போ கூட இந்த திருமங்கையாழ்வார் வேடுபுரி உற்சவம்னு பண்ணுவான் திருவாலி திருநகரியில.
ம். ம்.
சில ஊர்ல சில உற்சவங்கள்லாம் அட்டகாசமான உற்சவம், அன்பிலீவபிள்.
ம், ம்.
அதுல ஆழ்வார் இங்க இருப்பார், ஆலிநாடன் அவருடைய குதிரைக்கு பேர், சேட்டக், அவருடைய சேட்டக்கா தான்
ம். ஓ! ஓகே.
சரியா, அந்த குதிரைக்கு ஆலிநாடன் பேர். அதுல ரெடியா இருப்பார், கையில அந்த கட்டேரி, இந்த இடுப்புல பிச்சுவா இருக்கும், முதுகுல ஒரு பெரிய கவச்சம் போட்டுண்டு கேடயத்தோட கத்தி வச்சிருப்பார், கையில ஒரு பெரிய ஈட்டி வச்சிருப்பார்.
ம். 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 ம்.
அப்படி அந்த ஆலிநாடன்ற குதிரை அப்படி விட்டாரா அப்படி இருக்கும், அப்படி கம்பீரமா இருப்பார் ஆழ்வார். பார்க்க வச்சவே ஆள் இது பெரிய கொள்ளக்காரன், அந்த காலத்துல இந்த தீவட்டி கொள்ளக்காரன்லாம் சொல்றாள் இல்லையோ அந்த மாதிரிதான், ஏ கபாலி, ஏ பக்ரி அப்படிலாம் அந்த அதெல்லாம் பாக்குற அந்த மாதிரி இருப்பார் அவர்.
<laughs> ம். அப்படிங்கிற. அ.
அங்கிருந்து இது இன்னைக்கும் நடக்கும்.
ம்.
ஒரு ரெண்டு பேர் வருவா, ஆழ்வார்கிட்ட விஷயம் ஒற்றர்கள் சொல்லுவா, இந்த மாதிரி யாரோ ஒரு பார்ட்டி, பெரிய பார்ட்டி, கல்யாண பார்ட்டி, செம்மையா ஆபரணங்கள்லாம் போட்டுட்டு நிறைய பணம் மூட்டையெல்லாம் எடுத்துட்டு ஆடு மாடுகள்லாம் தூக்கின்னு வரா வாழலாம், அடிச்சோன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு ததியாராதனைக்கு குறவில்லை நமக்கு அப்படின்னு அவர்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்தோடனே கிளம்புவார் பாருங்க ஆழ்வார் அந்த குதிரையில.
ம். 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 பிரச்சனை இல்ல. ஆ, ஆ.
என்ன அந்த ஊர் பசங்க ஜனங்க எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு கையில ஒரு தீப்பந்தம் எடுத்துன்னு வந்துருவோம். அப்படியே நிஜமாவே ஒரு தீவட்டி கொள்ளக்காரன் எப்படி வருவானோ அந்த மாதிரி ஒரு ஆழ்வார்.
ம். ஓ!
டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சுண்டு வெடி போட்டுண்டு ஆ ஊன்னு அமகலம் உண்டு ஆட்டகாசம் உண்டு. இந்த இந்த பழங்குடிலாம் ஊ ஆ ஊ ஆன்னு ஒரு வேலை அந்த மாதிரி ஊர் ஜனங்களும் அப்படியே உற்சாகமா வருவான்.
ம். ஆமா, ஆமா.
எல்லா கையில ஒரு தீப்பந்தம் ஏந்தி இருப்பான்.
சூப்பர். ம், ம், ம். அற்புதம்.
அப்படி ஆழ்வார் அந்த குதிரையில டக்கு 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 டக்குன்னு போவார் தத்ரூபமா.
ம், ம், ம்.
இதெல்லாம் அன்னைக்கு நடந்தது.
ம், ம்.
அங்க போய் அவருக்கு யாரு பார்ட்டி, யாரோ வந்திருக்கா பணக்காரா, யாரெல்லாம் தெரியாது.
யாருன்னு தெரியாது. ம்.
இவரை பார்த்தீங்கன்னா ஆயிரம் இதெல்லாம் செதறி போடுவா.
ம்.
அங்க பெருமாள் மட்டும் இருப்பார், பெருமாளும் பிராட்டியும் மட்டும் இருப்பார். என் கையில காதுல இருக்கிறதெல்லாம் அவுத்து கொடு,
ம்.
என்ன எல்லாம் கொடு கொடு அப்படின்னா எல்லாத்தையும் வாங்குவார். வாங்கினா எல்லாத்தையும் மூட்டை கட்டியாச்சு. ஆனா காலில் ஒரு தண்டை இருக்கு,
ம்.
அதை மட்டும் அவுக்க முடியல.
ம்.
இவர் கையில ஈட்டி கத்தி வச்சுட்டு இருக்கார். சுவாமி வேதாந்த தேசிகன் பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றார். வையம் எல்லாம் மறை விளங்க வாழ்வேல் ஏந்தும்.
ஓ! மறை விளங்குறதுக்கு தான் அந்த
ஆஹ் கையில நீ வச்சுட்டு இருக்கிறது இன்னொருத்தர் அடிக்கிறதுக்கு கொல்றதுக்கு இல்ல, அது
ம். ம், ம்.
மிரட்டி தான் ஆழ்வார் வாங்கியிருக்காரே தவிர இதுவரையில யாரையும் ஹிம்சை பண்ணியோ கொன்றோ யாருடைய பணத்தையும் அவர் வந்து பிடுங்கல.
புரியுது, புரியுது. ம்.
அது கையில வச்சுட்டு இருக்கார். வையமெல்லாம் மறை விளங்கன் அதோட கீழே வைக்கிறார்.
ம்.
எப்படி அர்ஜுனன் பெருமாள் திருவடியில வில்லி அம்பியும் போட்டான், என்ன ஏற்பட்டது?
ஆ, ஆ.
அவனுக்கு உபதேசம் ஆச்சு இல்லையா?
உபதேசமே கிடைச்சது. ஆமா.
அந்த மாதிரி இவர் அதை கீழே வச்சார்.
ம்.
அப்படி குனிஞ்சார்.
ம்.
அது பெருமாள் திருவடியில அந்த தண்டை இருக்கு, அதை கைட்ட முடியல.
ம். ம்.
போய் அந்த ஸ்க்ரூவை பல்லால கடிக்கிறார்.
வாய். <chuckles> ஆ.
பகவானுடைய திருவடி ஸ்பர்ஷம். பெருமாள் கேட்டான், நீர் என்ன கலியனோ வலியனோ, என்ன சிக்ஸ் பேக்லாம் வச்சுன்னு வரிய, என்ன இதை உனக்கு ஸ்க்ரூ கைட்ட முடியலையா?
ம். ஓ! அவ்வளோ ஆ, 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 ஆ. ம்.
இதை கைட்ட முடியலன்னா அந்த பகவானுடைய பெருமானுடைய
ம்.
அந்த ஸ்பர்ஷம் எப்படி இருக்கும்?
அவ்வளோதான். அதுக்கு மேல என்ன? அதுதான் அல்டிமேட்.
அதுல போய் அப்படி வச்சார்.
ம்.
வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்துன்னு நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்னு அந்த பகவானுடைய திருமந்திரம் உபதேசமாச்சு பெருமாள்.
ம். ஹாயா. ஹாய். அற்புதம், அற்புதம்.
பெரிய திருமொழி என்பதான இந்த திவ்ய பிரபந்தத்தை பாடுறார்.
ம், ம்.
இப்போ இதை பிடிச்சாரோ இல்லையோ, இதுதான் அப்புறம் பின்னாடி அவருக்கு ஞான சம்பந்தர் ஒரு வேல் பரிசளிப்பார்.
ம். ம். ம், ம், ம். ம்.
திருஞான சம்பந்தர் ஒரு வேலை பரிசளிப்பார்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இத எப்பவுமே நீங்க திருமங்கையாழ்வார் கையில பார்த்தீங்கன்னா வேலோட தான் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அவர் தான் கீழே வச்சுட்டாரு, அப்புறம் எதுக்கு கையில வேல் வச்சுருக்காரு? அது திருஞான சம்பந்தர் அவருக்கு பரிசா கொடுத்தது.
ம். ம்.
அதனால சுவாமி மணவாள மாமுனிகள் சொல்றார், அனைத்த வேலும் தொழுத கையும்னு வர்ணிக்கிறார் திருமங்கையாழ்வாருடைய வடிவழக.
ம். ஓ! ஓகே, ஓகே. ம், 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 ம்.
அனைத்த வேலும் தொழுத கையுமா அப்படியே அப்படியே ஆச்சாரியாலாம் போட்டி போட்டுட்டு அதை ரசிக்கிறார்.
ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
ம்.
பெருமாள் திருவடியில விழுந்து அதை தொட்ட உடனே அவருக்கு அந்த ஞானம் ஏற்பட்டது, ஒரு சம்பந்தம் ஏற்பட்டது, திருமந்திரத்தினுடைய உபதேசம் ஏற்பட்டது.
ம். ம். சிறப்பு, சிறப்பு. ம்.
ஓடினேன் ஓடி உய்வது ஒரு பெரு பொருளால் உணர்வெனும் பெரும்பயன் தெளிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
எக்ஸலண்ட். ம், ம், ம். அற்புதம்.
ஏன்னா இதுவரை நான் எப்படி இருந்தேன், யார் யார் கூடயே சேர்ந்தேன்.
ம். ம்.
பெருமை. இப்ப நான் இந்த சம்பிரதாயத்துக்கு வந்ததே எதுக்கோசரம், ஒரு பெண் பேர்ல ஆசைப்பட்டதுன்னு.
ம்.
கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி.
ம். அதுக்காக தான். ம்.
ஆனால் ஓடினேன் ஓடி எங்கேயோ போனேன், ஓடினேன் வா முதல்ல என்னாச்சு, கூடினேன் ஓடினேன், இப்பொழுது வாடினேன், அதனால் உன்னை வந்து நாடினேன்.
ம். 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 Okay, super, super, super. அற்புதம்.
ஆஹ் இதுவரையில உன்னை விட்டு ஓடினேன், இப்பொழுது உன்னை நாடினேன்.
ம், ம். அற்புதம், அற்புதம்.
இப் இதுவரையில உன்னை விட்டு மற்றவர்களுடன் கூடினேன், இப்பொழுது உன்னையே நாடி கூடினேன்.
ம். Okay, okay, okay. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
அதுல இருந்து ஆரம்பிச்சார்.
ம்.
இந்த ஆழ்வார் அவதரித்த திருநன்னாள் கார்த்திகையில் கார்த்திகை நாள்.
ம். ஓ!
திருக்கார்த்திகை தீபம், தீபோத்சவம், கார்த்திகை தீபம்னு ஏத்துறோம் இல்லையா, இந்த நாள் தான் இந்த ஆழ்வாருடைய அவதார திருநன்னாள்.
ஆமா. அன்னைக்கு தான். ஆமா. ம், ம், ம்.
இந்த நாள்ல இருந்து தான் திருக்கோவில்கள்ல அனத்தியன காலம், திருக்கோவில்கள்லையும் கிரகங்கள்லையும் அனத்தியன காலம்னு ஒரு காலம் ஆரம்பிக்கும்.
ம். ம். ஓ! Okay, okay.
அதுல ஒரு ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்கு,
ம். ஓ! சரி, சரி, சரி. அத நாம அடுத்த அடுத்து வரக்கூடிய வாரத்துல நம்ம அத பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
அவசியம் கட்டாயம் இது அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
சரி, சரி, சரி. சரி, சரி, சரி. அற்புதம், அற்புதம். நமக்கு இந்த சுவாமிகள் பேசிட்டு இருக்கும்போது எந்த இடத்துல நம்ம வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு நமக்கு மறந்து போயிடும். அதனால சுவாமிகள் பேசுறத முழுத்தியா கேட்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். அற்புதமாக திருமங்கை ஆழ்வார் பற்றி பல தகவல்களை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் அவருடைய தமிழ் பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு. அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த அத்தியன உற்சவம், அதை பற்றியும் நம்ம பல விஷயங்கள் பேச இருக்கிறோம். அதெல்லாம் வரக்கூடிய வாரங்கள்ல பார்ப்போம். சுவாமி நன்றி.